சபாநாயகர் ஓம் பிர்லா ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக விழுப்புரம் எம்பியும் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளருமான ரவிக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். We Visika பொதுச் செயலாளரும் விழுப்புரம் தொகுதி எம்பியமான ரவிக்குமார் நம்மிடம் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார். சார், முதல்ல நாடாளுமன்றம் தொடக்கத்திலிருந்தே பல அதிரடி மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுறதை பார்க்க முடியுது. நீங்கள் நாடாளுமன்றத்தில் குறிப்பாக இன்னைக்கு நடந்தக்கூடிய விஷயங்கள்ல எதை பார்த்தீங்க?
பெரிய அதிர்ச்சி என்னென்னா, இன்றைக்கி வந்து சபாநாயகர் தேர்தல், அதுக்கு ஓம் பிர்லா ஆளுங்கட்சி கூட்டணியின் சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அதுபோல் இந்தியா கூட்டணி சார்பில் கொடிக்கனூர் சுரேஷ் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அதெல்லாம் முன்மொழிந்து வழிமொழிந்ததற்கு பிறகு உடனே குரலெடு குரல் வாக்கெடுப்பின் அடிப்படையில் வெற்றி பெற்றதாக ஓம் பிர்லாவை அறிவித்தார்கள். ஆனால் அந்த மாதிரி வாக்கெடுப்பு நடத்தும்போது டிவிஷன்னு யாராவது ஒரு உறுப்பினர் கேட்டாலும் கூட உடனடியாக கதவுகள் அடைக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த ரசீது கொடுக்கப்படும். அந்த சீட்டை கொடுத்து அதில் வந்து வாக்கெடுப்பு நடத்தணும். அதுதான் பாராளுமன்றத்துடைய விதி. ஆனால் இன்றைக்கி சபாநாயகர் தேர்தலிலேயே அந்த விதி வந்து மீறப்பட்டிருக்கிறது. இது அப்பட்டமாக பாராளுமன்ற விதி மீறல். இது இது ஆளுங்கட்சி கூட்டணியை வந்து இன்றைக்கி புல்டோஸ் பண்ணி அவரை வந்து சபாநாயகராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவரும் இன்றைக்கி நான் பக்கச்சார்பு இல்லாமல் பொதுவான ஒருவராக இருப்பேன் என்றெல்லாம் அவர் சொன்னார். எல்லாரும் அதை தான் வலியுறுத்தினாங்க. ஆனால் அவர் முடிஞ்சதுமே, எல்லாரும் பேசி முடிஞ்சதும், அவரை வாழ்த்தி பேசி முடிந்ததுமே அவர் வந்து அவசர நிலை காலத்தை பற்றி பேசி, திருமதி இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி பேசி, அவர் அப்பட்டமாக ஒரு சபாநாயகர் அல்ல, நான் ஒரு பாஜகக்காரர் தான் என்பதை அவர் இன்றைக்கு காட்டிக்கொண்டார். இது இந்த நாடாளுமன்றம் எப்படி இருக்கப் போகிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. இது பாஜக கொஞ்சம் கூட திருந்தவில்லை. ஒரு மைனாரிட்டி அரசு நடத்துகிற கட்சி வழக்கம் போல தன்னுடைய அதிக அதிகாரத்துவ நடத்தையோடு தான் இருக்குது.
குறிப்பாக இப்போ இங்கே இன்னைக்கு விசிகா தலைவர் பேசிகிட்டு இருக்கும்போது மைக் வந்து அணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக மைக் அணைக்கப்பட்டது? இது போன்று கடந்த காலங்களையும் மைக் அணைக்கப்பட்டிருக்கிறது நடந்திருக்கு. இதை என்ன மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க சார்?
முக்கியமாக இரண்டு உறுப்பினர்கள் கொண்ட கட்சிகளுக்கு அவர்களுக்கு போதுமான நேரம் வந்து அவங்க கொடுக்கறதில்ல. அதே நாங்கள் ரெண்டு மூன்று முறை கேட்டு தான் அவருக்கு பேச வாய்ப்பளிக்கப்பட்டது. ஒரு நிமிடம் கூட பேச அவர் வாய்ப்பளிக்கவில்லை. அவர் பேசும்போது ரெண்டு முக்கியமான விஷயங்களை எழுப்பினார். ஒன்று, கடந்த ஆட்சி காலத்தில் பல மசோதாக்களை பண மசோதா, மணி பில் என்ற பெயரிலே மோடி அரசாங்கம் நிறைவேற்றியது. அப்படி மணி பில்னு ஒன்றை சொல்லிவிட்டால் மாநிலங்களவையில் அவர்களுக்கு பெரும்பான்மை இல்லை என்றாலும் அங்கே வாக்கெடுப்பு இல்லாமல் அது நிறைவேற்றப்பட்டுவிடும். வெறும் மக்களவையில் நிறைவேறினால் போதும் என்று இருக்கிறது. ஒரு பில் வந்து மணி பில்லா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் சபாநாயகர்கிட்ட தான் இருக்குது. அதை தவறாக பயன்படுத்தி கடந்த ஆட்சியில் ஆதார் சட்டம் உட்பட பல சட்டங்களை அவர்கள் பண மசோதா என்ற பெயரில் நிறைவேற்றினார்கள். அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நான் இப்போ வந்ததுமே ஒரு தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறேன். அதில் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சட்ட மசோதாவை பண மசோதா என்று தீர்மானிக்கிற அதிகாரத்தை சபாநாயகருக்கு கொடுக்கக்கூடாது. யாரேனும் ஒருவர் ஆட்சேபித்தால், ஒரு உறுப்பினர் ஆட்சேபித்தால் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினருடைய ஆதரவு இருந்தால்தான் அதை மணிபில்லாக அறிவிக்க வேண்டும், பண மசோதாவாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு சட்ட திருத்தத்தை நான் வந்து இன்றைக்கு தனிநபர் சட்ட மசோதாவாக கொடுத்துருக்கிறேன். இதுக்கு இடையில் அதை அதுபோல் இந்த ஆட்சியிலும் நீங்கள் செய்யக்கூடாது என்று எங்கள் தலைவர் இன்றைக்கி சுட்டி காட்டினார். போன தடவை உங்களை பயன்படுத்தி இப்படி செய்தார்கள், அதற்கு நீங்கள் இந்த துறை இணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு, அடுத்ததாக நீங்கள் வந்து நாடாளுமன்ற வளாகத்துக்குள் இருந்த மகாத்மா காந்தியடிகளுடைய சிலை, புரட்சி அம்பேத்கருடைய சிலை, அதுபோல் பல முக்கியமான புலேவுடைய சிலை எல்லாத்தையும் வந்து ஓரமாக கொண்டு போய் அது ஏதோ பழம்பொருட்கள் போல், ஆன்டிக்ஸ் போல் வந்து கொண்டு போய் அமைத்து வைத்திருக்கிறார்கள், யார் கண்ணிலையும் படாமல். இது வந்து மு முழுக்க அவர்களுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய அவமரியாதை. ஏன்னா அந்த சிலைகளை பழைய இடங்களிலேயே அதை வைக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அப்படி இந்த சிலையை பற்றி பேச ஆரம்பிச்சதும் டக்குன்னு மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப அப்பட்டமான ஒரு எதேச்ச அதிகார போக்கு. ஓம் பிர்லா அவர்கள் கடந்த ஐந்தாண்டுகளில் அவர் வந்து சபாநாயகராக இருந்தபோது பல அதிகார மீறல்களை செய்தவர். நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்களை ஒரே நாளில் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பல சட்டங்களை வந்து எந்த விவாதமும் இல்லாமல் கடந்த ஆட்சியில் நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தவர். அதுபோல் மோவா மைத்ரா, ராகுல் காந்தி அவர்களுடைய பதவி பறிப்பை சட்ட விதிகளையெல்லாம் மீறி அவர்களை பதவி பறிப்புக்கு துணை போனவர். அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த சபையை நடத்தும் போதும் கூட இது மாதிரி எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடைய எந்த குரலுக்கும் மதிப்பளிக்காமல், அவர்களுக்கு நேரம் ஒதுக்காமல் அப்படியெல்லாம் செய்தவர். எனவே அவர் இப்போ வந்து மனம் திருந்தி ஜனநாயக மாண்புகளை எல்லாம் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது. அது இன்றைக்கே அது வெளிச்சமாகிவிட்டது.
கடந்த காலங்களில் தனிநபர் மசோதாவை அதிகமாக கொண்டு வந்த நபர் தான் நீங்களாம் சொல்ல முடியும். இப்போ இந்த முறை தனிநபர் மசோதாக்களில் முக்கியமாக நீங்கள் கொண்டு வர்றது என்ன மாதிரியான திட்டங்களை வைத்திருக்கு?
இந்த இரண்டு நாட்களே நான் நாலு மசோதாக்களை தாக்கல் பண்ணியிருக்கிறேன். மற்றவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. அந்த நாலு மசோதாக்கள் வந்து ஒன்று, இந்த பண மசோதா என்கின்ற தீர்மானிக்கிற அதிகாரத்தை சபாநாயகருக்கு இருக்கக்கூடாதுங்கிறது ஒன்று. அதுபோல் நீதிமன்ற அவமதிப்பு என்கிற அந்த அதிகாரத்தை நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கோ உயர் நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு, ஏன்னா அது வந்து நீதிமன்ற அவமதிப்புன்னு வரும்போது நீதிமன்றங்கிறது ஒரு தரப்பாக இருக்கிறது. அவர்களே சுவமோட்டாவாக வந்து விசாரித்து தண்டனை கொடுப்பதை அதை அந்த அதிகாரத்தை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு சட்ட திருத்தம். அதுபோல் வந்து சிறையில் இருக்கிறவர்களுக்கு வாக்குரிமை வேண்டும் என்று மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு அதுக்கான ஒரு மசோதா. அதுபோல் சுகாதாரத்தை, நம்முடைய ஹெல்த் என்பதை நம்முடைய அடிப்படை உரிமைகள் ஒன்றாக வைக்க வேண்டும் என்கிற ஒரு ச மசோதா. இப்படி நான்கு மசோதாக்களை இப்போ நான் தாக்கல் பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கு உங்களோட பதிவில் பார்க்கும்போது அமித்ஷாவிற்கு நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு குறித்தான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்திருந்தீங்க. எதற்காக அந்த முன்னெடுப்பை கொண்டு வந்திருக்கீங்க?
இல்லை, பாப்புலேஷன் சென்சஸ் என்பதை இவர்கள் நடத்தாமல் வந்து காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அது முதல்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா, கோவிட் வந்து காரணம் காட்டினாங்க. நான் இது ரெண்டு முறை வந்து இதுக்காக கேள்வி எழுப்பி பதிலை பெற்றிருக்கிறேன் கடந்த பதினேழாவது மக்களவையில். அப்போது இதே சொன்ன காரணத்தையே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்காங்க. கோவிட் வந்ததுக்கப்புறம் எத்தனை தேர்தல் நடத்த முடியுது, கணக்கெடுப்பு மட்டும் நடத்த முடியாதுன்னா யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பாப்புலேஷன் சென்சஸ் எடுக்காதனால எவ்வளோ பெரிய சிக்கல் வருதுன்னா, எவ்வளவு பேர் ஏ ஏழ்மை நிலையில் இருக்காங்கிறத கண்டுபிடிக்க முடியல. அதனால் வந்து அவங்களுக்கு இந்த உணவு பாதுகாப்பு சட்டத்தை ந நடைமுறைப்படுத்துறதுக்கு சரியாக இல்லை. அதில் கோடிக்கணக்கானவர்கள் இன்றைக்கி வந்து அதில் அந்த பலன் கிடைக்காம போகிறாங்க. அது மட்டும் இல்லை, நிதி ஒதுக்கீடு எல்லாமே அந்த சென்சஸ் அடிப்படையில் தான் ஒதுக்கீடு செய்யப்படும். இப்போ வந்து ஒரு எஸ்சி எஸ்டிக்கான ஸ்காலர்ஷிப்புக்கான அமௌண்ட்டு ஒதுக்குறாங்கன்னு வச்சுங்க. அப்போ சென்சஸ் வச்சு தான் நீங்கள் வந்து அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து சென்சஸ் அடிப்படையில் தான் வைப்பாங்க. இப்போ பதினோ ப பத்து வருஷத்துக்கு மேலே சென்சஸ் எடுக்கப்படாதுங்களா, ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. அதில் எவ்வளோ பேருக்கு டிப்ரை ஆகுது. அப்போ அது மட்டுமல்ல, இப்போ இதுக்கு அவங்க எடுக்காததுக்கு முக்கியமான காரணமே கேஸ் வைஸ் சென்சஸ் எடுக்கணும்னு பலரும் கோரிக்கை வைப்பது தான். இன்றைக்கி அதுக்கான கோரிக்கை வந்து ரொம்ப வலுவாக வந்திருக்கிற நிலையில் ஏன் இந்த கோரிக்கை வருதுன்னா, உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றங்களோ சொல்கிறாங்க, நீங்கள் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா அதனுடைய அளவை உயர்த்தணும்னா உங்களுக்கு அதுக்கான டேட்டா வேணும்னு. ஏன் எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு வந்து ஒவ்வொரு சென்சஸ்லையும் டேட்டா இருக்குது, அவங்களுக்கு காஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுக்கப்படுகிறது ஐம்பத்தி ஒன்றுலேருந்தே. யாருக்கு எடுக்கப்படல? ஓபிசிக்கு எடுக்கப்படல. இப்போ ஓபிசி தான் இதனால் பாதிக்கப்படுறாங்க. ஓபிசி இடஒதுக்கீட்டை கொடுக்கக்கூடாது என்பதற்காக தான் காஸ்ட் வைஸ் சென்சஸை பிஜேபி எடுக்காமல் இருக்குது. அதை வந்து வலியுறுத்தி இந்த சென்சஸை காஸ்ட் வைஸ் சென்சஸாக எடுக்கணும்னு நான் கேட்டிருக்கேன்.
நாளைக்கு கூட்டத்தொடர் நடக்குது மாநிலங்களவை, மக்களவை. அதுக்கு பிறகு வந்து நன்றி தெரிவிக்க தீர்மானத்தை எல்லாருமே பேச இருக்கிறீங்க. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் என்னென்ன விஷயங்கள் குறித்து சபையில் பேசணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கீங்க?
இல்லை, குடியரசுத் தலைவர் உரையில் என்ன அவங்க ஹைலைட் பண்ணுறாங்கங்கிறத பார்ப்போம். ஏன்னா குடியரசுத் தலைவர் உரை என்பது அவங்க தனியாக உரை இல்லை, இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு கொள்கை அறிக்கை தான் அது. இந்த கொள்கை அறிக்கையாக இந்த அரசாங்கம் என்ன கொடுக்க போகுது என்பதை பார்க்கும்போது தான் நாங்கள் அது மேலே என்ன கருத்து தெரிவிக்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் வந்து ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற விஷயங்கள், குறிப்பாக விவசாயிகளுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதார விலை, அதை வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது, அதுக்கான சட்டம் இயற்ற வேண்டும் என்பது இவங்களே வாக்குறுதி கொடுத்து தான் அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு வாபஸ் பெற வச்சாங்க. அது வந்து அப்படியே நிலுவையில் இருக்குது. அதை நாங்கள் வலியுறுத்துவோம். அதுபோல் பல்வேறு துறைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை வந்து குறைச்சிட்டு இருந்தாங்க. கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைச்சாங்க, சுகாதாரத்துக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைச்சாங்க. அது மட்டும் இல்லை, மன்ற நூறு நாள் வேலைக்கான நிதி ஒதுக்கீட்டை வந்து குறைச்சாங்க. அதுபோல் எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டிஸுக்கான ஸ்காலர்ஷிப், ஃபெலோஷிப்ஸ் பலதை கட் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வலியுறுத்துவோம். என்னை பொறுத்த அளவில் இந்த கூட்டத்தொடரில் ஜெண்டர் இஷ்யூஸ், பெண்களுக்கான பிரச்சனைகளை வந்து கூடுதலாக நான் இதில் கவனம் செலுத்தி எழுப்ப இருக்கிறேன். முக்கியமாக அவர்களுக்கு இருக்கிற செர்விக்கல் கேன்சர், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதில் உலகத்திலேயே அதிகமான உயிரிழப்புகள் இந்தியாவில் தான் ஏற்படுது. அதுலேயும் உத்தரப்பிரதேசமும் தமிழ்நாடும் முன்னணியில் இருக்குது. எனவே அதில் அதிகமாக பாதிக்கப்படுற தொகுதி என்னுடைய தொகுதியாகவும் இருக்குது. என்னுடைய தொகுதியில் அதிகமாக புற்றுநோய், அதுவும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயில் நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுது. எனவே அதுக்கான வேக்சினை, ஹெச்பிவி வேக்சினை வந்து ஒரு இலவசமாக இந்திய அரசு அந்த வளரிளம் பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதும், அதுபோல் வந்து அவங்களுக்கான அந்த போன தடவையே மெனோபாஸ் பாலிசி ஒன்று உருவாக்கணும்னு நான் தொடர்ந்து வலியுறுத்தினேன். அதையும் அதே மாதிரி பீரியட் லீவ் போன்ற வேலைக்கு செல்லும் பெண்களுக்கான அது பல மாநிலங்களில் இப்போ நிறைவேற்ற ஆரம்பிச்சிருக்காங்க, கேரளா உட்பட. அதை வந்து ஒரு யூனியன் கவர்மெண்ட்டே ஒரு நேஷ்னல் பாலிசியாக கொண்டு வரணுங்கிறது, இது மாதிரியான விஷயங்களை கூடுதலாக அழுத்தம் கொடுத்து நான் எழுப்ப இருக்கிறேன்.
சரி, கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ தனிநபர் மசோதா அப்படின்னு சொல்கிறாங்களே, எனக்கு சில கேள்விகள் இருக்குது. இப்போது தனிநபர் மசோதாவை கொண்டு வர ஒரு நபர் கொண்டு வராரு எம்பி அப்படின்னா, அது அதன் பின்னருக்கு இருக்கக்கூடிய ப்ராசஸ் என்ன, அது எப்படி வந்து நாடாளுமன்றத்தில் அடுத்தடுத்து செயலாகி இது பாஸ் ஆகும்?
இல்லை, தனிநபர் மசோதாவை வந்து முதல்ல தாக்கல் செய்ததுக்கு பிறகு அதை லிஸ்ட் பண்ணுவாங்க. லிஸ்ட் பண்ணிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். முதல் ப்ராசஸை முதல்ல அறிமுகப்படுத்துறதுக்கு. அதுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் பிற்பகல் தான் அதுக்கான தனிநபர் மசோதாவுக்கான நேரமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பல சமயங்களில் வந்து அதை கேன்சல் பண்ணிடுவாங்க. அந்த சமயத்தில் வந்து வேறு பிஸ்னஸ் எடுத்துருவாங்க. இது ப்ரைவேட் மெம்பர் பில்லுக்கு கூடுதலான கவனமே இவர்கள் கொடுப்பதில்லை. இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் டிஸ்கஷனுக்கு பேலட் பண்ணுவாங்க. அதில் பேலட்டில் எந்த பில்லு வந்து செலக்ட் ஆகுதோ அந்த பில்லு வந்து டிஸ்கஷனுக்கு வரும். டிஸ்கஷன் பண்ணி அது வந்து உண்மையிலேயே அது அரசாங்கத்துக்கு ஏற்றதாக இருந்ததுனால் அதுவே சட்டமாக மாற்றுங்கிற ஒரு எக்ஸ்ட்ராடினரி இது வந்து நடந்திருக்கு. ஒன்று ரெண்டு முறை நடந்திருக்கு. அதுபோல் நடக்கலாம். இல்லை என்றால் என்ன ஆகும்னா கவர்மெண்ட்டோட பாலிசியை வந்து இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். போன முறை நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் முதல்ல வந்து நான் முதல் வாரத்திலேயே ஒரு தனிநபர் மசோதாவை கொண்டு வந்தேன். அது தனிநபர் தரவு பாதுகாப்பு மசோதா. அந்த டேட்டா ப்ரைவேட் நம்ம பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் இதுக்கானது. அது அந்த சமயத்தில் அரசாங்கத்தை வந்து ஒரு சட்டம் எதுவுமே இயற்றவில்லை. நான் அந்த பில்லை கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அதை பற்றிய செய்திகள்லாம் நிறைய வந்ததுக்கப்புறம் அரசாங்கம் ஒரு பில்லை கொண்டு வந்தாங்க. அதை ஒரு ஆக்டாக ஆக்குனாங்க. அப்புறம் அது அமெண்ட்மெண்ட்டுக்கு போச்சு. ஆக்டாக ஆக்கலை, அதுக்கு முன்னே அமெண்ட்மெண்ட்டு அமெண்ட்மெண்ட்டுன்னு போட்டு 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 இப்போ கடைசியாக வந்து வந்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் தனிநபர் தரவு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு நம்மளை உளவு பார்க்குறதுக்கு பல கிளாஸஸை வந்து அது கொடுத்துருக்காங்க. அதுவும் எதிர்க்கப்பட ஒன்று ஒன்றியாக இருக்குது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ தனிநபர் மசோதாவே நேரடியாக சட்டமாக்கப்படுவதுங்கிறது ஒன்று, ஆனால் அது அரசாங்கத்தை ஒரு சட்டத்தை கொண்டு வர சொல்லி நிர்பந்திக்கிறது ஒன்று. நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த ஹெல்த்து வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டாக ஆக்கணுங்கிற என்னுடைய தனிநபர் மசோதா ஒரு டிபேட்டபிள் ஆக்க டிபேட்டுக்கு வந்ததுன்னா நிச்சயமாக அப்படியான ஒரு பாலிசியை ஒன்றிய அரசு வந்து கொண்டு வர வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு வந்து அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி இப்போ பிரிசனர்ஸுக்கு பெரும்பாலான நாடுகளில் வந்து அவங்களுக்கு வாக்குரிமை இருக்குது. அவங்களுக்கும் அந்த அந்த உரிமையும் வரும் என்று தான் நினைக்கிறேன். ஒருவேளை அந்த ஏன்னா நீதிபதிகள் கைகிட்ட போய் இருக்கிற அதிகாரத்தை எடுக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க. ஆனால் அது வேணால் வராமல் இருக்கலாம். ஆனால் இந்த மணி பில்லுக்கான முக்கியத்துவம் இது வரைக்கும் யாருமே பேசப்படாத ஒன்றா இருக்குது. அதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக அது ஒரு இஷ்யூவாக மாறும், அது ஒரு விவாதத்துக்குரிய ஒன்றாக மாறும்னு நான் நினைக்கிறேன்.
Thank you sir. உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள். நன்றி சார்.